Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி ஆண்டுடைய முறியக்கூடிய தருணத்தில் மிக முக்கியமான நாட்களானது வருது. ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியறதுக்கு இன்னும் சில நாட்கள் மட்டுமே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புது வருடமானது பிறக்க போகுது. புது வருடம் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டுடைய இறுதி டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி அன்னைக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாளாக வந்திருக்கு. அன்று தமிழ் மாதம் வந்து மார்கழியுடைய பதினைந்தாம் நாள், கிழமை வந்து திங்கட்கிழமை. அப்படி என்ன இந்த நாள் முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் அமாவாசையானது வந்திருக்கு. வந்திருக்கக்கூடிய அமாவாசை சோமவதி அமாவாசை என்று சொல்லலாம். மேலும் இந்த அமாவாசையில் கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி மார்கழி அமாவாசைக்கு உண்டான சிறப்புகள் வந்து ஷேர் பண்ணுறேன். மார்கழி அமாவாசை சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை கிடையாது, ரொம்பவே சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசையில் சிம்ம ராசிக்காரங்க சில விஷயங்கள் செய்யணும், சில விஷயங்கள் செய்யக்கூடாது. அதெல்லாம் என்னங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய நிகழ்வின அமாவாசை நாள் என்று சொல்லப்படுது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரிய பகவான் தந்தை உறவுக்குரிய கிரகமாகவும் சந்திரன் வந்து தாய் தொடர்பான உறவிற்கு காரணமாகவும் கருதப்படுறாங்க. அதனால தான் இந்த இரு கிரகங்களும் நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய நாளில் நம்ம முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்படுது. இதனால் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து உங்களுக்கு வழிபாடு முடியவிட்டாலும் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீருமாவது கண்டிப்பாக அவங்கள பேரை சொல்லி இறைக்க வேண்டும். அப்படி செய்தாதான் நல்லது. அதே போல் தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய ஆசி பெறுவதற்கு உரிய நாளாக இருப்பது அமாவாசை மட்டும்தான். மற்ற விரத நாட்களுக்கு எப்படி விதிமுறைகள் உள்ளதோ அதே போல் அமாவாசை நாளில் சில விஷயங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்ற விதிமுறையானது இருக்குது. மார்கழி அமாவாசை நாளில் என்ன விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்யணும், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதெல்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு மார்கழி அமாவாசையுடைய சிறப்பை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பக்தி செய்வதற்குரிய மிக உயர்வான மாதமாக கருதப்படுவது மார்கழி மாதம். இதில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதி சிறப்புக்குரியது. அதிலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரதம் மற்றும் வழிபாட்டு நாட்கள் மார்கழி மாதத்தில் கூடுதல் சிறப்பு பெறுது. பொதுவாக அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு தனி சிறப்பு இருக்குது. அதிலும் இந்த ஆண்டு வரக்கூடிய மார்கழி அமாவாசை சோமவதி அமாவாசையாக ஆண்டுடைய இறுதியில் வந்து வருது.
மார்கழி அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு மட்டும் இல்லாமல் அகால மரணம் அல்லது துர்மரணம் அடைந்தவர்களுக்கு அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் வைகுண்ட பதவியை அடையும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மார்கழி அமாவாசையில் இறந்த உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் உங்களுடைய பல தலைமுறைக்கு இருக்கக்கூடிய பித்ருதோஷம் நீங்கும் என்று சொல்லப்படுது. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பித்ருதோஷம் நீங்குவதோடு வீட்டில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவையெல்லாம் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. மார்கழி அமாவாசை நாளில் தான் அனுமன் அவதார தினம் என்பதால் இந்த நாளில் தான தர்மங்கள் செய்தால் சனிதோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்கள் நீங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஜாதகத்தினால் சந்திரனால் பாதிப்பு இருக்கிறவங்க மார்கழி அமாவாசை நாளில் நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடலாம். இல்லைனா சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். இப்படி செய்தால் சந்திரனால் ஏற்படக்கூடிய தொல்லை நீங்கும். இப்படி பல சிறப்புகள் மிகுந்த மார்கழி அமாவாசையில் நீங்கள் என்னெல்லாம் விஷயங்களை செய்யலாம், என்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்க்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை வந்து இப்போ வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயங்களை ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. புனித நதிகளில் இந்த நாளில் நீங்கள் நீராடணும். இந்த நாளில் புனித நீராடினால் கங்கை நீராடிய புண்ணிய பலன் கிடைக்கும். அப்புறம் இந்த நாளில் அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவற்றை தானமாக செய்யணும். அப்புறம் மெயினாக இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம், பிண்டதானம் ஆகியவை இந்த நாளில் செய்யணும். அன்னதானம் வந்து நீங்கள் ஆள்களுக்கு மட்டும் இல்லாமல் காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கும் உணவு இந்த நாளில் அளிக்க வேண்டும். முன்னோர்களை நினைத்து இந்த நாளில் அவங்களுக்கு அன்னதானம் உள்ளிட்ட தான தர்மங்களை நீங்கள் செய்தீங்கன்னாவே உங்களுக்கு பல கோடி புண்ணியம் கிடைக்கும். அப்புறம் அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இந்த நாளில் வழிபாடு செய்யணும். அதை செய்தீங்கன்னா சனிதோஷம் உள்ளிட்ட கிரக தோஷங்கள் விலகும். அப்புறம் இந்த நாளில் அஷ்டலட்சுமி வழிபாடு செய்யலாம். அது நீங்கள் செய்கிறது செல்வ வளம் உங்களுக்கு பெருகும், தடைகளை வந்து விலக்க செய்யும். அப்புறம் அனுமனை இந்த நாள் வழிபாடு செய்யலாம். இது ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள்லேருந்து தப்பிக்க முடியும். இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று இந்த நாளுக்கு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மார்கழி அமாவாசையில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது, அதுவும் சொல்கிறேன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சுபகாரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் தொங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். அப்புறம் வீட்டுக்கு தேவையான பூஜை பொருட்கள், தனியாக்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் இந்த நாளில் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். துக்க காரியங்களை கலந்து கொள்வது, இடுகாடு போன்ற வறட்சியான இடங்களுக்கு செல்வது, அசைவம் சாப்பிடுவது ஆகியவற்றை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். முன்னோர்கள் உங்களுக்கான வீட்டிற்கு வரக்கூடிய நாள் என்பதனால இந்த நாளில் வாசலில் கோலமிடக்கூடாது. மெயினாக சண்டை போடுவது, அமங்கலமான சொற்களை பேசுவது, கோபப்படுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கிட்டிங்கனாவே இந்த அமாவாசை உங்களுக்கு சிறந்த அமாவாசையாக அமையும். ஸோ இப்போ இந்த அமாவாசையுடைய சிறப்பு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறத சொல்லிட்டேன். இப்போ அடுத்ததாக இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
சூரியனை ராசிநாதனாக கொண்ட சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு இதுவரை இருந்த கடினமான சூழ்நிலையிலிருந்து விடுபடுவதற்கு நிறைய புதிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அப்புறம் உயர்ந்த பதவிகள் உங்களை தேடி தானாக வரும். அது மட்டும் இல்லாமல் சமுதாயத்தில் உயர்ந்தோருடைய நட்பு ஆதரவு கிடைக்கும். இப்படி கிடைக்கக்கூடிய நட்பு ஆதரவு இதற்கேற்ப நீங்கள் செயல்படும் போது நிறைய பலன்கள் நீங்கள் வந்து பெறலாம். இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அனலைஸ் பண்ணிக்கோங்க ஜாதகத்தில். பண்ணிவிட்டு உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சிம்மம் மகா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து வீட்டுக்கு தேவையான வசதிகள் செய்வதில் இன்ட்ரெஸ்ட் காட்டணுமா? தொழில் வியாபாரம் உங்களுக்கு சுமாராக தான் இருக்குமா? எதிர்பார்த்த கடனுதவி கிடைக்குமா? புதிய வாடிக்கையாளர்களுடைய தொடர்பு உண்டாக புதிய யுக்திகளை கையாளுமா? பழைய சிக்கல்கள் தீர்வதில் நிறைய தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் எல்லாத்தையுமே அனுசரித்து செல்லணும். அப்போ தான் மக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து எல்லாத்தையுமே உங்களால் சமாளிக்க முடியும். இல்லைனா பெருத்த நஷ்டம் ஏற்படும். இது மக நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கைகள். அப்புறம் பூர நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பூர நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த அமாவாசையிலிருந்து உங்கள் திறமைக்கேற்ப செயல்பட்டால் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத விருந்தினர் வருகையானது இருக்கும். இதனால் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அந்த வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். குழந்தைகள் பற்றிய கவலை உண்டாகும். அவர்களுக்காக பாடுபடுவீங்க. அவங்களுக்கு பாடுபடும் போது அந்த பாடை சுகமான பாடாக பாருங்க. அதுதான் உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லது. ஸோ பூர நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து என்ன பலன் கிடைக்கும்னா, இந்த டைம் திட்டமிட்டு செய்தாலும் காரியங்களை தடை ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதனால் எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. எதிர்பாராத செலவு உண்டாகும். மெயினாக பண விஷயத்தில் செலவு பண்ணுவதை குறைங்க. உத்தியோக தொடர்பான விஷயங்கள் தாமதமாக இருக்கும். அந்த உத்தியோக தொடர்பான விஷயங்களை புது முயற்சி செய்ய வேண்டாம். புதிய நட்புகள் கிடைக்கும். மனம் தெளிவடையும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க முன்னெச்சரிக்கையோடு கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ஆக மொத்தம் சிம்ம ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த அமாவாசையிலிருந்து உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த அமாவாசையில் இருந்து நடந்து பயன்பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கும்போது அவங்களும் அவங்களோட ராசி சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை பார்த்து இந்த பலன்களை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கன்னிராசிக்காரங்களுக்கு இதே போல தகவல்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.